ஒரு பொண்ணு கோர்ட்டுக்குள்ள வந்து நிற்கிறா. அவள் கையில் ஆயுதம் இல்லை, கண்ணீர் இல்லை. ஆனால் அவள் மனசுக்குள்ள ஒரு ஆணோட வாழ்க்கையை வந்து புரட்டி போடுற திட்டம் ஒன்று இருக்குது. இது சும்மா ஒரு டைவர்ஸ் கேஸ் இல்லை. இது ரோஹிணி Manoj உயிருக்காக வேண்டி போராடுற ஒரு போருன்னு தான் சொல்லணும். Manoj வந்து என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, சாட்சி இருக்குது, ஆதாரம் இருக்குது, இன்னைக்கு ரோஹிணி வந்து சிக்குவா அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கான். ஆனால் அவன் மறந்த ஒரே விஷயம் தான் அவனுக்கு வந்து பேர் ஆபத்தாக வந்து இருக்குது. ரோஹிணி வந்து அமைதியாக இருக்கா, அது வந்து பயம் இல்லை, அது ஒரு புயலுக்கு முன்னாடி வர அமைதி தான். முதல் சாட்சி வந்து என்ன பேசுறான்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணிக்கு எதிராக அக்யூசேஷன்ஸ் எல்லாமே வருது. வித்யா வந்து சொல்ற ஒவ்வொரு வார்த்தையுமே அவரோட கௌரவத்தை வந்து கிழிக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஆனால் ரோஹிணி என்னச்சு ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்குறா, நீங்க உண்மையை வந்து பேசுறீங்களா இல்லை யாரும் சொல்லி கொடுத்து பேசுறீங்களா அப்படின்னு கேட்குறா. அந்த ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா கோர்ட் ஹால் சைலன்ஸையும் பிரேக்கிங் ஆகுது. அடுத்த சாட்சி அடுத்த போய், ஆனால் ஒவ்வொரு பொய்யும் Manoj பக்கம் தான் திரும்பி அவனையும் வந்து குத்துது. அப்பதான் வந்து ரோஹிணி மெதுவாக என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நேத்தே இந்த சாட்சிக்கு வந்து Manoj வந்து பணம் அனுப்பியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றா. உடனே ஜட்ஜ் வந்து போனை வாங்கி செக் பண்றாரு. டிரான்சாக்ஷன் கன்ஃபார்ம்னு இருக்கு. அந்த ஒரு செகண்ட்ல Manojோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சேஞ்ச் ஆகுது. அவனோட நம்பிக்கை அவன் கையில இருந்து வந்து நழுவுது. அவன் தப்பிக்க வந்து ட்ரை பண்றான். அவ தான் என் போனை வாங்கி அப்படின்னு ஏதோ வந்து சொல்ல வர்றான். ஆனா ஆதாரம் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. பொய் சொல்றவன் அந்த இடத்துல வந்து சிக்கிட்டான். இன்னைக்கு ரோஹிணி வந்து ஃபுல் கேஸ்ல வந்து ஜெயிக்கல. ஆனா Manoj போட்ட எல்லா வலையுமே அவன் கழுத்துக்கே வந்து மாட்டிட்டா. இது முடிவில்லை, இது ஆரம்பம் தான். அடுத்த எபிசோட்ல Manoj வந்து பழி வாங்குவானா இல்ல விஜயா தான் வந்து இந்த விளையாட்டுல வந்து அடுத்ததான் வந்து சிக்க போறாங்களா? இந்த ட்விஸ்ட் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க பார்த்தது வந்து ஆரம்பம் மட்டும்தான். உண்மையில வந்து யார் வந்து முழுசா சிக்க போறாங்கன்னா அடுத்த சீன்ல தான் வந்து தெரிய வரும். ஒரு பொண்ணு வந்து தப்பிச்சா மட்டும் போதாது, உண்மை வந்து முழுசா வெளியில வரணும். Manoj தான் வில்லனா இல்ல இன்னும் வேற யாராவது இருக்காங்களா? இந்த ட்விஸ்ட் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு சிக்கினது வந்து Manoj, ஆனா நாளைக்கு விஜயாவா இல்ல யாருன்னு தெரியல. அமைதியா நிக்கிற பொண்ணு வந்து பலவீனம்னு நினைச்சா என்ன ஆகும்னு அவளோட அந்த உண்மையான ஃபேஸ் இப்போ எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து கிளிப் மட்டும்தான், ரியல் ட்விஸ்ட் வந்து ஃபுல் எபிசோட்ல தான் இருக்கு. ஃபுல் எபிசோட வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.